வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நேசம் 8. வர்மாவின் கார் வழுக்கிக் கொண்டு வர்மா சாஃப்ட் சொல்யூஷன் என்ற பெயர் பலகையை தாங்கிய கண்ணாடி அடுக்குமாடிகளை கொண்ட அந்த மாபெரும் கேட்டுக்குள் நுழைந்தது. காவலாளி நவீன தொழில் வசதியுடன் அமைக்கப்பட்ட அந்த கேட்டை பொத்தானை அழுத்தி திறக்க வர்மாவின் கார் நேர்த்தியாக அமைக்கப்பட்ட அந்த வளாகத்துக்குள் நுழைந்தது. அந்த நாளின் பிற்பகலில் அலுவலகம் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. அவன் விலை உயர்ந்த வாகனத்தில் இருந்து இறங்கிய வர்மா சாவியை அங்கே நின்ற காவலாளியிடம் கொடுத்துவிட்டு விசாலமாக அமைந்திருந்த படிக்கட்டுகளில் வேகமாக ஏறினான். வர்மா என்ற அவன் பெயருக்கு ஏற்ற மிடுக்கு போல் அவனது கண்களில் கூர்மை மற்றும் உடல் மொழியில் கட்டளை மற்றும் கம்பீரத்துடன் இளநீல நிற கோட் சூட் அணிந்து பாக்கெட்டில் கைகளை நுழைத்தபடி நடந்து வந்த வர்மா அவனது பளபளப்பான காலணிகள் வேண்டுமென்றே அந்த பளிங்கு தரையில் அவன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் டக் டக் என்ற அழகான சப்தத்தை வெளிப்படுத்தியவாறு நடந்தான். மேல் நோக்கி உயர்ந்தபடி இருந்த அவனது புருவங்கள் இரண்டும் அவனது உயரத்தை மேலும் உயர்த்தி காட்டிய வண்ணம் இருந்தன. ஊழியர்கள் ஹால்வேயில் வரிசையாக நின்று குட் மார்னிங் சார் என்று கண்ணியமான வணக்கம் கூறி முணுமுணுத்தனர். ஆனால் வர்மா அதில் கவனம் செலுத்தவில்லை. அவனது கூர்மையான பார்வை அவனுக்கு முன்னால் இருந்த பாதையில் நிலைத்திருந்தது. எப்போதும் வணக்கம் கூறுபவர்களுக்கு மரியாதை நிமித்தம் ஒரு தலையசைப்பையாவது கொடுக்காமல் இருக்க மாட்டான் வர்மன். இன்று அவனது நடத்தையில் இருந்த மாற்றம் அங்கு பணிபுரியும் அனைவருக்கும் தெளிவாகவே தெரிந்தது. அதனால் ஊழியர்கள் அவனை தொடர்ந்து தங்கள் குழப்பமான பார்வைகளை பரிமாறிக்கொண்டனர். தனது அலுவலகத்துக்குள் நுழைந்து அந்த பெரிய கண்ணாடி ஜன்னல்களுக்கு அப்பால் தெரிந்த நகரத்தை அவன் கண்கள் விரித்து பார்த்து கொண்டிருந்தன. அவனது முகம் எதையும் வெளிக்காட்டவில்லை. ஆனால் சிந்தனை வேறு எங்கோ இருந்தது. அவனது எண்ணங்கள் புயலில் மாட்டிய படகு போல் தத்தளித்துக் கொண்டிருந்தன. அன்று காலை மீனாட்சி கூறிய வீர் என்ற பெயர் மட்டுமே அவனது மனதில் மீண்டும் மீண்டும் எதிரொலித்து அவன் விரக்தியை மேலும் அதிகரித்தது. வீர் யாரவன்? வாய்விட்டே மெலிதாக முணுமுணுத்துக் கொண்டான் வர்மா. அதிலும் மீனாட்சி அவனை பற்றி பேசும்போது அவள் கண்களில் தெரிந்த ஆர்வம் மற்றும் அவனை விட்டுக் கொடுக்காத பேச்சு, அவளுக்கு முன் தான் ஒருவன் இத்தனை உயரத்தில் நிற்கும்போது தன்னை விடுத்து மற்றொருவனை அவள் உயர்வாக பேசிய விதம் என்று ஒவ்வொன்றும் அவனை கசக்கி பிழிந்தது. தன்னை காட்டிலும் அவன் என்ன அவ்வளவு பெரிய ஆள் என்று ஈகோ வேறு தன்னை மீறி வந்து தொலைத்தது.
அது அவனை இன்று காலை முதல் அதீதமாக தொந்தரவு செய்து கொண்டிருக்கின்றது. அன்றைய மீட்டிங்கை கூட ஏதோ பேருக்குத்தான் முடித்தான். கடந்த 3 மாதங்களாக மீனாட்சியுடனான அவனது ஞாபகங்களில் சிக்குண்டு அவனது தாடை மேலும் இறுக்கமடைந்தது. ஆரம்ப காலத்தில் மீனாட்சி வர்மாவின் தனிப்பட்ட செயலாளராக வேலையில் சேர்ந்தபோது அவளது வேகம், திறமை, புத்தி கூர்மை, சொன்ன வேலையை சொன்ன நேரத்தில் முடித்துக் கொடுக்கும் மனப்பாங்கு என்று வர்மா எதிர்பார்த்த அனைத்தும் அவளிடம் அப்படியே இருந்தது. ஆனால் மீனாட்சியை பற்றி பெரிதாக கண்டுகொண்டதில்லை அவன். சொன்ன வேலையை சரியாக செய்து முடிப்பவளிடம் அதற்கு மேல் பேசவும் எதுவும் இருந்ததில்லை அவனுக்கு. ஆனால் காலப்போக்கில் அவளுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை, அவளுடைய பார்வையில் உள்ள ஒரு வகை அமைதி, யாருடைய கோபமும் அவளை அசைக்க முடியாது என்பது போன்ற அவளது தோற்றம், ஏன் வர்மாவின் கோபம் கூட. கோபத்தில் அவளிடம் எரிந்து விழுந்தால் கூட நிதானமாகவே பதிலளிப்பாள். இதுபோன்ற அவனால் புறக்கணிக்க முடியாத விஷயங்களை மீனாட்சியிடம் ஒவ்வொன்றாக கவனிக்கத் தொடங்கினான் வர்மன். வர்மாவின் பார்வையில் அவன் வாழ்க்கையில் இதுவரை கண்டிராத தனித்துவத்துடன் மீனாட்சி அவனுக்கு தோன்றினாள். முதலில் அவள் அவன் அலுவலகத்தில் பணிபுரியும் சாதாரண ஊழியர் மட்டுமே என்று அவன் அந்த எண்ணங்களை வலுக்கட்டாயமாக நிராகரித்து வந்தான். ஆயினும் கூட அவனால் புறக்கணிக்க முடியாத வகையில் மீனாட்சி அவன் மனதில் நீங்கா இடம் பிடித்து வந்தாள் என்பதுதான் உண்மை. கஃபேயில் நடந்த சம்பவம் அவன் கண்முன் தோன்ற மேலும் யோசித்தவாறு அவன் நெற்றியை அழுந்த தேய்த்து கொண்டான் வர்மா. அவளது புத்திசாலித்தனமான பேச்சின் மூலம் அவன் வாயடைத்த விதம், அவனுக்கே சவால் விடும் தொனியில் இருந்த அவள் பேச்சு மற்றும் நடத்தை, சுயமரியாதை, இவையெல்லாம் நினைக்க நினைக்க கோபம்தான் பெருகி வந்தது வர்மாவுக்கு. மீனாட்சியால் தான் வெளிப்படையாக பலவீனமாக உணர்வதை அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. மேலும் அவளால் அவன் தன் சுயத்தையே தொலைத்து விட்டதாக தோன்றியது அவனுக்கு. இப்போ வீர் யாரவன் அவளுக்கு கணவன்னு சொல்றா, தாலி கட்டினான்னு வேற சொல்றா. அவளுடைய இந்த உறுதிப்பாட்டிற்கும் அவளுடைய வலிமைக்கும் தனக்கு எதிராக நிற்கத் துணிந்த அவள் மன வலிமைக்கும் அவன்தான் காரணமா என்று தொண்டையில் மாட்டிய மீன் முள் போல் சிக்கிக்கொண்டு அவனை மிகவும் தொந்தரவு செய்தது அந்த பெயர் வீர். விரக்தியில் அவன் தாடை இறுக்கமடைந்தது. இருக்கையில் இருந்து எழுந்து கைகளை பின்னே கட்டியவாறு அந்த அறையை வேகமாக தன் நடையின் மூலம் அளந்தான் வர்மா.
தனது சொந்த எண்ணங்களின் மீதான கட்டுப்பாட்டை இழப்பது போன்ற இந்த உணர்வை அவன் அறவே வெறுத்தான். தன்னை பொறுத்தவரை அவன் யார்? வர்மா, இந்த மாபெரும் சாம்ராஜ்யத்தை கட்டியாள பிறந்தவன், அதில் வெற்றியும் பெற்று உச்சத்தில் இருப்பவன், ஒழுங்கிலும் சுய கட்டுப்பாட்டிலும் தன்னாலேயே செதுக்கப்பட்டு வளர்ந்த ஒரு மனிதன். ஆயினும் கூட இங்கே அவன் சிந்திக்க கூட விரும்பாத ஒரு சாதாரண பெண்ணை பற்றிய தனக்குள் எழும் பல கேள்விகளால் இப்போது குழப்பத்திற்கு ஆளானான். எப்போதும் தனிப்பட்ட மனிதனாக வலம் வரும் வர்மா இன்று தன்னை அவள் முன் அவளது இந்த அபத்தமான விளையாட்டில் அவளிடம் சிக்கிக்கொண்ட ஒரு சாதாரண சிப்பாயாக தன்னை உணர்ந்தான். கொஞ்ச நாள்தான், அவளை விவாகரத்து செஞ்சதும் அவளே போயிடுவா, வேற வழி இல்ல, கொஞ்சம் பொறுத்துக்கோ என்று தனக்குத்தானே ஆறுதலும் கூறிக்கொண்டான். வர்மாவின் இந்த எண்ணங்களிலிருந்து அவனை காப்பாற்றுவது போல் கதவு தட்டும் ஒலி அவன் சிந்தனையை கலைத்தது. கமின் என்ற வர்மாவின் குரல் இப்போது குழப்பத்தில் இருந்தவன் போல் ஒலிக்கவில்லை. மாறாக அச்சு அசல் அந்த நிறுவனத்தின் முதலாளியின் தொனியில் இருந்தது. கையில் டேபுடன் வழக்கமாக அணியும் நேர்த்தியான பருத்திப் புடவையில் அவளுடைய நிமிர்ந்த நடை மற்றும் நேர்த்தியான பார்வையில் வர்மாவை நோக்கி நடந்து வந்தாள் மீனாட்சி. குட் ஆஃப்டர்நூன் சார், இன்னைக்கு உங்களோட ஸ்கெட்யூல் என்ற மீனாட்சியின் பார்வை டேபின் திரையை நோக்கி கண்களை தாழ்த்தியது. இவை அனைத்தையும் வர்மா கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். திரையை நோக்கி கண்களை தாழ்த்துவதற்கு முன்பு ஒரு நொடி வர்மாவின் முகத்தை ஆழ பார்த்தபடி மீனாட்சி வாசிக்க ஆரம்பித்தாள். சார், இன்னைக்கு 12:30க்கு ப்ரொடக்ஷன் டீம் கூட மீட்டிங் இருக்கு. அதைத் தொடர்ந்து மதிய உணவு, அப்புறம் ஸ்டாஃப் மீட்டிங் என்று கூறிக்கொண்டே சென்றவளை கேன்சல் எவ்ரிதிங் என்ற வர்மாவின் உறுதியான குரல் இடைவெட்டியது. எல்லாத்தையுமா சார் என்று டேபில் இருந்து கண்களை உயர்த்தியவள் முகத்தில் குழப்பம் மற்றும் சிந்தனை ரேகைகள். தனது இருக்கையின் பின்னே சாய்ந்து அமர்ந்த வர்மா, எஸ், ரீஸ்கெட்யூல் it. இன்னைக்கு 2 o'clock lawyer கூட நமக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கு என்றான் வர்மா அவள் முகத்தை ஆராய்ந்தவாறே. அவளுடைய புருவங்கள் சற்றே வளைந்தன. லாயரா? எதுக்கு சார் என்றாள் மீனாட்சி. நம்ம விவாகரத்துக்கு அப்ளை பண்ண என்று கூறிய வர்மாவின் கூர்மையான பார்வை மீனாட்சியின் மீது படர்ந்தது. ஆனால் அவனது குரல் உறுதியாக வெளிவந்தது. மீனாட்சியின் மூச்சு ஒரு நொடி அப்படியே நின்றது. முகத்தில் குழப்பம் அப்பட்டமாக தெரிந்தது.
நமக்கா சார் என்றவள் குரல் குழப்பத்துடன் வேகமாக வெளிவந்தது. எஸ், எனக்கு டைமிங் முக்கியம். I don't want any delays. இன்னும் 15 நிமிஷத்துல நாம கிளம்பணும் என்று அவள் முகத்தை படித்தவாறு கூறிக்கொண்டிருந்தவன் வேண்டுமென்றே அவள் முகத்தை தவிர்த்து தன் மேஜையில் இருந்த ஃபைலை திருப்பி பார்க்க ஆரம்பிக்க ஒரு நொடி மீனாட்சி அவன் முகத்தை கூர்ந்து நோக்கினாள். வர்மாவின் முகத்திலிருந்து எதையும் படிக்க முடியவில்லை அவளால். இறுதியாக, ஓகே சார், காரை தயாரா வைக்க சொல்லி டிரைவர் கிட்ட சொல்லிடுறேன் என்றாள் தன்னை மீட்டெடுத்த அதே நிமிர்வோடு. ம் என்ற வர்மா அவள் முகத்தை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. அவன் கோப்பில் மூழ்கிப் போனான். இல்லை இல்லை, மூழ்கியது போல் நடித்தான். வர்மாவின் இத்தகைய திடீர் முடிவில் மீனாட்சிக்கு குழப்பம் கழுத்தை நெரித்தாலும் அவள் தனது எண்ணங்களை தனக்குள்ளேயே வைத்துக்கொண்டு அமைதியான தோற்றத்துடன் அறையை விட்டு வெளியேறினாள். மீனாட்சி அறையை விட்டு வெளியே சென்றதும் தனது முன்னுச்சி முடியின் வழியாக விரக்தியாக ஒரு கையை ஓட்டியவாறு இருக்கையின் பின்னே சாய்ந்தான் வர்மா. முன்பே முடிவெடுத்ததுதான். நேற்று நடந்த தற்காலிக திருமணத்திற்கு இன்றே விவாகரத்துக்கு விண்ணப்பிப்பதில் அவனுக்கு முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் வேறு வழியில்லை, செய்துதான் ஆக வேண்டும். இல்லை, இதுதான் சரி. அவளோட என்னைக்கு கல்யாணம் நடந்தாலும் விவாகரத்து விவாகரத்து தானே. எப்போ அப்ளை செஞ்சா என்ன? இப்போவே அப்ளை பண்ணாதான் எனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் என்று தனக்குள் கூறிக்கொண்டவன் இப்போதைக்கு அவன் மன ஆறுதலுக்கு இதுவே முடிவு என்பதில் உறுதியாக இருந்தான் வர்மன். அந்த போக்குவரத்து நெரிசல் வழியாக செல்லும் போது வர்மாவின் கை லாவகமாக ஸ்டேரிங் சக்கரத்தை இறுக்கமாக பிடித்திருந்தன. மீனாட்சியும் அவனுக்கு அருகில் இருந்த இருக்கையில் அமைதியாக அமர்ந்திருந்தாள். ஆம், டிரைவரை புறக்கணித்துவிட்டு வர்மாவே காரை எடுத்து வந்திருக்கின்றான். வர்மா டிரைவர் சீட்டில் அமரும்போது மீனாட்சி பின்னிருக்கைக்கு செல்ல முனைய, முன்னால் உட்காரு, நான் ஒன்றும் உன் டிரைவர் இல்லை, நீ ஒன்றும் இந்த கார் முதலாளி இல்லை என்ற வர்மாவின் குரல் வாகனத்தின் முன்னால் வெறித்தபடி கட்டளையாக வெளிவந்தது. தயக்கத்துடன் மீனாட்சி முன்னிருக்கைக்கு நகர்ந்தாள். மீனாட்சி என்னவோ சாதாரணமாகத்தான் அமர்ந்திருக்கின்றாள். ஆனால் அவளது இருப்பு வர்மாவுக்குத்தான் அவனால் கட்டுப்படுத்த முடியாத விரும்பத்தகாத கவனச்சிதறலை உண்டு பண்ணுகிறது. அவன் எண்ணம் ஒரு நிலையில் இல்லை. என்னதான் வாகனத்தை செலுத்திக் கொண்டிருந்தாலும் அவன் கண்கள் அவ்வப்போது மீனாட்சியை கவனித்துக் கொண்டுதான் இருந்தது. நேர்த்தியாக உடுத்தப்பட்ட அடர் சிவப்பு வண்ண பருத்தி சேலையில் நிமிர்ந்து அமர்ந்திருந்தவள் கைகளை மடியில் கோர்த்து அமைதியாக அமர்ந்திருந்த போதும் அவளது இந்த அமைதி வர்மாவை மிகவும் தொந்தரவு செய்தது. அதிலும் எதையும் வெளிப்படுத்தாத அந்த கண்களின் தீவிரம்.
அந்த அமைதியை உடைத்து சாதாரண குரலில் வர்மா பேச ஆரம்பித்தான். சோ, நான் விவாகரத்துக்கு அப்ளை பண்ணணும்னு சொன்னது உனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே என்று வினவினான் லாயர் ஆபீஸ் செல்லும் திருப்பத்தில் காரை திருப்பியபடியே. வர்மாவின் கேள்வியில் மீனாட்சி தன் தலையை வர்மாவை நோக்கி திருப்பினாள். நிச்சயமா இல்ல சார், இது ஏற்கனவே நாம முடிவு பண்ணினது தானே. நாம ஒன்னும் காதலிச்சு விரும்பி கல்யாணம் பண்ணிக்கலையே. நீங்க உங்க தம்பிக்காக, நான் என் குடும்பத்துக்காக பண்ணிக்கிட்டோம். அது நம்ம ரெண்டு பேருக்கும் தான் நல்லாவே தெரியுமே. இதுல வருத்தப்பட என்ன இருக்கு என்றவள் தோள்களை குலுக்கினாள். அதுவும் இல்லாம நீங்க ஒன்னும் என் ஹஸ்பண்ட் இல்லையே, என் ஹஸ்பண்ட் என்னோட வீர் என்று ஆழ்ந்த குரலில் நெஞ்சில் கை வைத்து கூறியவள், எனக்கு என் வீர் கூட சேர்ந்து வாழணும் வர்மா சார், அதுக்காக தான் நான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன். I love him. பாவம் உங்களுக்கு தான் என்னால் கஷ்டம் என்று இந்த விவாகரத்தில் தனக்கு எந்த கஷ்டமும் இல்லை என்பது போல் சாதாரணமாக கூறினாள் மீனாட்சி. அவள் கூறிய அந்த வீர் என்ற பெயர் மற்றும் அவன் மேல் மீனாட்சிக்கு இருந்த காதல் வர்மாவை கூராக தாக்கியது. இறுக்கமான தாடையுடன் கியரை ஆக்ரோஷமாக மேலே நகர்த்தினான். அதனால் கார் தனது வேகத்தை அதிகரித்தது. பற்களை கடித்து தாடை இறுக அமர்ந்திருந்த வர்மாவின் முகத்தை பார்க்காமல் மீனாட்சி அவள் போக்கில் தொடர்ந்தாள். வீர் தான் எனக்கு எல்லாம். வீர் அவர் ரொம்ப கைண்ட், அதே நேரத்துல ஸ்ட்ராங். வீர் கொஞ்சம் கூட சுயநலமே இல்லாதவர் சார். நான் வீர மனசார நேசிக்கிறேன் வர்மா சார். வீர் நேர்மையையும் எளிமையையும் மதிக்கும் ஒரு அதிசயமான பிறவி தெரியுமா? இந்த உலகத்திலேயே என் அம்மா அப்பா இல்ல இல்ல அவங்கள விடுங்க, இந்த உலகத்திலேயே என்ன அதிகமா நேசிக்கிற ஒருத்தர் என்னோட Veer. Veer is a boon for me. வீரை பற்றி பேச பேச மீனாட்சியின் கண்கள் காதலில் மிளிர்ந்தது. அவள் குரலில் எந்த தயக்கமும் இல்லை. தன் அருகே இல்லாத அவளவன் மீதிருந்த அளவு கடந்த நேசம் அவளை தன்னை மீறி வர்மாவிடம் அப்படி பேச வைத்தது. வீரின் பெயரை அவள் வாய்மொழியாகவே மீண்டும் கேட்டபோது வர்மாவின் பிடி ஸ்டேரின் சக்கரத்தில் மேலும் இறுக்கமடைந்தது. அவனது தாடையில் உள்ள தசைகள் அவன் பற்களை கடித்ததில் நடுங்கின. தனக்குள் இருந்த கோபத்தை அவனால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. மூச்சை ஆழமாக உள்ளிழுத்து தன் கோபத்தை கட்டுப்படுத்தியவாறு வீர் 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 என்று சப்தம் வெளியே கேட்காதபடி தனக்குள் முணுமுணுத்தவன் தன் கோபத்தை கட்டுப்படுத்தியவன் சாலையில் கவனம் செலுத்த முயல மீனாட்சி அவளுடைய அமைதி வர்மனை மேலும் தூண்டிவிட்டது. மீனாட்சியை சீண்டும் பொருட்டு நக்கல் நகையுடன், நீ வீரை பத்தி இவ்ளோ பேசுறியே, வீர் உனக்கு பொருத்தமானவர் தானா என்று கேட்டவன் கண்கள் முன்னால் உள்ள சாலையில் நிலைத்திருந்தன.
மீனாட்சி அவனது நக்கல் தொனியை பொருட்படுத்தாமல் அவனை கண்கள் விரிய பார்த்தவள், கண்டிப்பா சார், ஒரு பொண்ணு தனக்கு வரப்போற கணவன் இப்படித்தான் இருக்கணும்னு விரும்பக்கூடிய எல்லா நல்ல குணங்களும் அவர்கிட்ட இருக்கு. He is a gentleman and he is very handsome too என்றாள் மனதால் உணர்ந்து. வர்மாவின் தாடை மேலும் இறுக்கமடைந்தது. அப்படியா? ஆனா பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே. அவர் அவ்வளோ சரியானவரா இருந்திருந்தா உன்னை இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தனியா விட்டுட்டு, அதுவும் கல்யாணம் பண்ணி தனியா விட்டுட்டு எங்க ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காரு? நீ அந்த வீர் கூட எங்க கனவுல வாழ்ந்துட்டு இருக்க என்றவன் தொனி சற்று கடுமையாகவே வெளிவந்தது. மீனாட்சியின் அமைதியை வர்மாவின் இந்த குத்தும் பேச்சு சற்றும் மாற்றவில்லை. முகத்தை சற்றே இறுக்கமாக வைத்தவள், எல்லாம் சூழ்நிலை சார் என்று ஆழ்ந்த குரலில் கூறியவள் கண்கள் அவள் அருகில் இருந்த ஜன்னலுக்கு வெளியே பார்த்தன. வர்மா கசப்பான சிரிப்பை வெளிப்படுத்தினான். ஹ, சூழ்நிலையா? சூழ்நிலையா இல்ல என்ன உன்னோட இந்த வலையில சிக்க வைக்க நீ போட்ட திட்டத்துல இதுவும் ஒன்னா? முதல்ல உன் தங்கச்சி வேதிகா என் தம்பிய அவ வலையில சிக்க வச்சா. அத கூட விடு, ஏதோ love அது இதுன்னு ஆரியன் சொல்றான். ஆனா நீ உன்னோட மர்மமான ஹஸ்பண்ட் வீர், கல்யாணம், தாலி அது இதுன்னு ஏதேதோ சொல்ற. இதுல எது உண்மை என்றவன் குரலில் அதீதமான குற்றச்சாட்டு மற்றும் சந்தேகம் நிரம்பி வழிந்தது. மீனாட்சியின் வீர் பற்றிய பேச்சு வர்மாவுக்கு துளியும் பிடிக்கவில்லை. அதனால் அதை இதை கூறி அவள் மனதை புண்படுத்தும் எண்ணத்தில்தான் வர்மா இப்படி கூறியது. மீனாட்சி வர்மாவை நோக்கி திரும்பினாள். அவள் கண்கள் சற்று குறுகின. சார், நீங்க நம்பினாலும் நம்பலைனாலும் இதுதான் உண்மை. நான் உங்ககிட்ட எதையும் நிரூபிக்க வேண்டியதில்லை. அப்புறம் ஒன்று சொல்லிக்கிறேன், என் தங்கச்சி யாரையும் அவ வலையில சிக்க வைக்கல வர்மா சார். அப்படி எங்க மேல உங்களுக்கு அவ்வளவு சந்தேகம் இருந்திருந்தா எதுக்கு சார் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க? அப்பவே வேண்டான்னு சொல்லியிருக்கலாமே என்றாள் பட்டென்று. சாலையில் கவனம் செலுத்துவதற்கு முன் வர்மா அவளை பார்த்து, ஆரியனுக்காக, என் தம்பிக்காக நான் என்ன வேணா செய்வேன். ஏன் இதுக்கு மேலையும் உன்னோட இந்த பொய்களை என்னால சமாளிக்க முடியும் என்று உறுதியாக கூறினான் வர்மா. மீனாட்சி புருவத்தை உயர்த்தினாள். பொய்யா? நான் என் வீரை பத்தி பொய் சொல்றேன்னு நினைக்கிறீங்களா வர்மா சார்? நான் எதுக்கு அப்படி சொல்லணும்? அப்படியே நீங்க சொல்ற மாதிரி எனக்குள்ள ஏதோ திட்டம் இருந்தா நான் எதுக்கு வடிவுமா கிட்ட இன்னைக்கு காலையில உங்களுக்கு ஒரு நல்ல மனைவி போல என்ன காட்டிக்கணும் என்றாள் சவால் விடும் தொனியில். வர்மாவின் உதடுகள் மெலிதாக வளைந்தன. என்ன கேட்டாலும் அசராம பதில் சொல்றாளே என்று யோசித்தவன் சிறிது நேரம் கழித்து, நீ சொல்ற வீர் உண்மையிலேயே இருக்காருனா உங்க திருமணத்தை நீங்க ஏன் மறைக்கணும்? உங்க வீட்டுல உண்மையை சொல்ல வேண்டியதுதானே? அப்படி எது உங்களை தடுக்குது என்றான் மீண்டும். மீனாட்சி தன் சேலை தலைப்பை பிடித்து சுருட்டியபடி, ஏன்னா அது அவங்களை காயப்படுத்தும். அவங்க எனக்காகவும் வேதிகாவுக்காகவும் நிறைய தியாகம் செஞ்சிருக்காங்க சார். அப்பா வேதிகாவை விட என் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கார். அதை உடைச்சு அவங்களுக்கு நான் மேலும் மனவலியை கொடுக்க விரும்பல என்றாள் மென்மையான குரலில். வர்மாவின் குரல் கிண்டலாக வெளிவந்தது. மனவலியா இல்ல அவமானமா? பொண்ணு மேல எவ்வளோ அக்கறை இருக்க உங்க அப்பா எதுக்காக உன்னோட நல்ல குணமுள்ள வீர வேண்டான்னு சொல்ல போறாரு? அப்படி சொன்னா அவர் என்ன நல்ல அப்பா என்றான். மீனாட்சியின் கண்களில் கோபம் எட்டி பார்த்தது. என் குடும்பத்தை பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியாது வர்மா சார். முதல்ல என் வீரை பத்தி தப்பா பேசுனீங்க, இப்போ என் அப்பாவை பத்தி பேசுறீங்க. தேவையில்லாம என் அப்பாவை பத்தி தப்பா பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது என்றவள் குரல் சற்றே காட்டமாக வெளிவந்தது. வர்மா புன்னகைத்தான். நீ சொல்றது சரிதான், உன் குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியாதுதான். ஆனா உன்னோட இந்த சுயநலத்தால என்னோட வாழ்க்கையை ஏன் வீணாக்குற? மீனாட்சிக்கு என்ன பதில் கூறுவது என்று தெரியவில்லை. அவன் கூறுவதும் சரிதானே. அவளுக்காக அவன் ஏன் தன் வாழ்க்கையை தியாகம் செய்ய வேண்டும்? முகத்தை ஜன்னலை நோக்கி திருப்பிக் கொண்டாள் அவள். நீ என்ன எந்த நிலையில வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியுதா மீனாட்சி? நீ உன்னோட வீர கல்யாணம் பண்ணிக்க நடுவுல என்ன காமெடியன் ஆக்குற? என்ன பத்தி என்னோட லைஃப பத்தி கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தியா நீ? உன்னோட நடந்த இந்த கல்யாணம் வெளியில தெரிஞ்சா என்னோட ஃபியூச்சர் என்ன ஆகுறது என்றவன் குரல் அமைதியாக வெளிவந்தது. கஷ்டம் உங்களுக்கு மட்டும் இல்லை சார், எனக்கும் தான் என்றாள் மீனாட்சி. உதட்டை குவித்து சலிப்பை வெளிப்படுத்தியவன், அம்முங்குனி மாதிரி இருந்துகிட்டு எல்லாத்துக்கும் இன்ஸ்டன்டா ஏதாவது பதில் வச்சிருக்க என்ன என்றான். தங்களுக்குள் நடந்த இந்த நெடிய வாக்குவாதத்திற்கு பிறகு எதுவும் பேசவில்லை இருவரும். லாயர் ஆபீஸை நோக்கி வர்மாவின் கார் பயணப்பட்டது.